புரம் அப்படிங்கிற சொல்ல நாம் இடையினரகரம், அதாவது சின்னரா போட்டும் எழுதுவோம், வல்லினரகரம் அதாவது பெரியரா போட்டும் எழுதுவோம். இந்த இரண்டு சொற்களுக்கும் என்ன வேறுபாடு? புரம் அப்படின்னு இடையினரகரம் போட்டு எழுதினீங்க அப்படின்னா அதற்கு ஊர், நகரம், ஓர் இடம் அப்படின்னு பொருள். இப்போ உதாரணத்துக்கு விழுப்புரம், அதற்கு இடையினரகரம் தான் போடணும். அதே போல் ராமநாதபுரம். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா மகாலிங்கபுரம், கோவையில் ஆர்எஸ்புரம், இப்படி ஏராளமான ஊர் பெயர்கள் இருக்குது புரம் அப்படின்னு முடியும். இப்போ இடையின ரகரத்துக்கு பதிலாக நீங்கள் வல்லின ரகரம் போட்டால் என்ன பொருள்? வெளியே அப்படின்னு பொருள். ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய இடத்த நாம் என்ன சொல்கிறோம்? புறநகர் பகுதி அல்லது நகர்ப்புறம் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் புறம் கழுத்து, புறம் கை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பேருந்துகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஜன்னல் ஓரத்தில் கரம் சிரம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. வெளியே நீட்டாதீர் அப்படின்னு பொருள். சங்க இலக்கியங்களில் கூட அகம், புறம், புறநானூறு போன்ற பயன்பாடுகளை நீங்கள் பார்க்க முடியும். எனவே புறம் அப்படிங்கிற சொல்லை இடையின ரகரம் போட்டு எழுதினா எப்படி பயன்படுத்தணும், புறம் என்கின்ற சொல்லை வல்லின ரகரம் போட்டு எழுதினா எப்படி பயன்படுத்தணும் என்பதை இந்த காணொளிக்கு பிறகு நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதே போல் மேலும் பல சுவையான தகவல்களோட நான் உங்களை அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.